Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோவான் 14வது அதிகாரம் 8வது வசனம், 9வது வசனம், 10வது வசனம் சொல்லு பாருங்க. 8வது வசனம் சொல்லுகிறது, பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். அல்லேலூயா. இங்கே பிலிப்பு கேட்கிறாரு, ஆண்டவரே, இங்கே பிதாவை எங்களுக்கு காண்பிங்க, அது எங்களுக்கு போதும் என்றான். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? நல்லா பாருங்க, ஆண்டவர் எப்படி பேசுகிறார் பாருங்க. இவ்வளவு காலம் என்னோட இருந்து நீ என்ன பண்ணலை? நான் உடனே கூட இருந்து நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அல்லேலூயா. இயேசுவை கண்டவன் பிதாவை கண்டான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இப்போ விசுவாசமாக இருக்க பழகி கொள்ளுங்க. அப்போ என்னை கண்டவன் என்னை கண்டா பிதாவை கண்டான். அல்லேலூயா. அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பி என்று நீ எப்படி சொல்லியிருக்கிறாய்? அல்லேலூயா. 8வது வசனத்துல சொல்லுறாரு, சொல்ற பிலிப்பு கேட்கிறார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பி, அது எங்களுக்கு போதும் என்றார். இங்கே 9வது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடைய கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பி என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? இயேசு கேட்கிறார். அல்லேலூயா. 10வது வசனம் சொல்லி பாருங்க, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே கூட சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இதை கிரியைகளை செய்து வருகிறார். அல்லேலூயா. இயேசுவோடு பிதா, குமாரன், பரிசுத்தாவி இணைந்திருக்கிறார், இணைந்து இந்த கிரியைகளை செய்து வருகிறார் என்றார். அல்லேலூயா. பிதா வேற இல்லை, குமாரன் வேற இல்லை, இயேசு வேற இல்லை. அல்லேலூயா. பிதா எல்லாம் இயேசு ஒருவரே. அல்லேலூயா. இயேசுவை கண்டவர் பிதாவை கண்டான். வேத வசனமும் அப்படிதான் சொல்லுகிறது. தெளிவாய் வசனத்தை வாசிங்க. தெளிந்த புத்தி உள்ளவர்கள ஒருவரும் ஒருவருடைய குழப்பத்துக்கு விழுந்து விடாதீருங்க. வேதத்தில் உள்ள அன்னுடைய வார்த்தைகளை வாசிங்க, தியானிங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களை கிரியை செய்வார். தகப்பனை உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பன பரிசுத்தமுள்ள கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்த தரோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.